ஐயோ என் குழந்தை, ஐயோ என் பையன், ஐயோ என் பையன் காணோம், ஐயோ என் பையன் என்னாச்சு, ஐயா என் பையனுக்கு என்னாச்சு, என் பையன் எனக்கு வேணும், என் பையன் எனக்கு வேணும். ஏன் லேட்டாக வந்த? எதுக்கு லேட்டாக வந்த?
யாரா பைத்தியக்காரமாக இருக்கியான்? பைத்தியமாக கடிச்சு கடிச்சு போடுவானோ, பயமா இருக்கு. ஆ போயிடும் அம்மாங்கிட்டு. பைத்தியக்காரமாக இருக்கியான், கடிச்சு கடிச்சு போட்டானா அவ்வளோதான்.
என்னது வரைக்கும்?
பார்க்க பைத்தியக்கார மாதிரி இருக்க இவர் யார், இவருக்கு என்ன நடந்துச்சு, என்ன நடந்துச்சுன்னு போய் ஸ்டோரிக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க.
அப்பாடா, என்ன நம்ம வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது. எதை சொட்டாலும் சரியாக மாட்டுது, முன்னேறவே முடியல. நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நம்ம வேற பீகாரில் இருக்கோம். நம்ம ஊரில் யாரும் படிக்கவும் இல்லை. எனக்கும் படிப்பு கம்மி தான். நான் எப்படி முன்னேறதுன்னு தெரியல. சரி, டிக்சன் அண்ணன்ட்ட போய், செங்கோட்டை அண்ணன்ட்ட போய் கேட்போம், ஒரு ஐடியா கேட்போம். அண்ணே அண்ணே, இந்த கதவு திறக்கவே இல்லை. அண்ணே செங்கோட்டை அண்ணே, இல்லை நீ தான் போகணும்.
ஆலம்பலா ஆலம்பலா, பிசாசுக்கு ஆலம்பலா, பூச்சாண்டிக்கு ஆலம்பலா, இரத்த காட்டேரிக்கு ஆலம்பலா, இரத்த காட்டேரிக்கு ஆலம்பலா.
பசிக்குதே, பசி உயிர் போகுதே. எங்க அவன்? அடே செங்கோடா, எங்கடா போய் தொலைஞ்ச? வாடா.
குருவே
எங்கடா சத்தம் மட்டும் வருது, ஆளக்கானா? வாடா செங்கோடா, எங்கடா போனா? அடே வாடா
வரேன் குருவே, வரேன் குருவே.
வாடா வாடா.
குருவே
என்னடா பசி உயிர் போகுதுடா. 5 மாசம்டா, 5 மாசம் வருமானம் இல்லை, 10 நாளா நான் சாப்பிடலடா. நம்ம தொழில் என்னடா? நம்ம தொழில் என்ன?
நம்ம தொழில் ஏதோ கொடுப்போம்ல, என்னது பலியா?
அடே நரபலிடா, நரபலி கொடுக்கறதாண்டா நம்ம தொழில்.
நரபலி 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 குருவே, நரபலி
குழந்தைகளை நரபலி கொடுக்கணும்டா.
கொடுக்கணும் தான், வழி இல்லையே.
ஆ,
யாரு வருவா, யாரை கூப்பிடுறது?
இதே போக்கு போயிட்டே இருந்துச்சுன்னு வையே, உன்னைய நரபலி கொடுத்து
குருவே டென்ஷன் ஆயிடாதீங்க, போய் ஏதாவது பீஸ் அப்ப இருந்தா போய் கூப்பிட்டு வரேன்.
உன்னைய நரபலி கொடுத்து உன் உடம்ப கண்ட துண்டமா 32 துண்டா போட்டு சுட்டு தின்றுவேன்.
10
போ, ஆளை கூட்டிட்டு வா, போ
நிமிஷம் நீங்க ரெடியா இருங்க, பீஸோட வரேன்.
போ போ, நல்ல செய்தியோட வா.
அண்ணே அண்ணே செங்கோடானே, அண்ணே அண்ணே, வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணே.
அண்ணே சொல்லுங்கண்ணே.
எங்கிட்ட கடன் ஓவராக இருக்குது. ஒரு பக்கம் வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கிறேன், எதுவுமே முடியல.
ரைட்டு, முடியலை,
நான் என்ன செய்யணும் தான் எனக்கு வாழ்க்கை நல்லாகும்? ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுண்ணே. உன்னைய தான் நம்பி வந்திருக்கேன்.
பீஸு சிக்கிருச்சு. ரைட், எனக்கு தெரிஞ்ச ஒரு வைத்தியர் இருக்காரு.
வைத்தியரா?
ஆமாம், அங்கே கூட்டு போகிறேன்.
அங்கே போய் என்னென்ன செய்ய? வாழ்க்கை முறைக்கு வைத்தியருக்கு சம்மந்தமே இல்லையேனே.
அவருக்கு கொஞ்சம் இந்த மாதிரியான மந்திரவாதிகள் அந்த இதெல்லாம் தெரியும். உங்களுக்கு ஏதாவது பில்லி சூனியம் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
மந்திரவாதியா?
எடுத்துட்டா சரியாக போயிடும்.
ஓ, ஒருவேளை இருக்குமோ இருக்குமோ?
போவோமா? வாங்க போவோம். ஒரு நிமிஷம் அப்படி. குருவே, நீங்கள் நினச்ச மாதிரியே ஒரு பீஸ் ஒன்று சிக்கியிருக்கு. வெளியில் வச்சுட்டு வச்சுருக்கேன். ஓகே சொன்னீங்கன்னா கூட்டு வரேன், பார்க்குறீங்களா?
அடே செங்கோடா, என் வயிற்றுல பால வார்த்தையடா, என் வயிற்றுல பால வார்த்தையடா.
குரு குரு அப்படியே உங்க லெஃப்ட் சைடு டர்ன் பண்ணி பாருங்க.
சொல்லுடா, எங்கடா எங்கடா?
உங்களுக்கு லெஃப்ட் சைடு, உங்களுக்கு லெஃப்ட் சைடு.
இங்கிலீஷ் தெரியாதுடா எனக்கு.
என்ன குரு நீங்க நரபலியெல்லாம் கொடுக்குறீங்க, இங்கிலீஷ் தெரியாது.
ஏண்டா நரபலி கொடுக்குற பூச்சாண்டி நானு, என்கிட்ட இங்கிலீஷு மலையாளம்னுக்கிட்டு இருக்க.
போங்கங்க போங்கங்க, நீங்க போங்கங்க.
ஆ வாப்பா. ஆ ஆ வாயா வா வா, உன்னையத்தான் தேடிக்கிருந்தேன்.
என்னைய தேடினீங்களா
உன்னைய மாதிரி ஆளை நான் மேலே கொண்டு வர்றதாயா என்னோட வேலை.
ஐயா? உங்களுக்கு ஐயா என்னையா செய்யணும் சொல்லுங்கய்யா, செய்கிறேங்கய்யா.
நான் சொல்றத கவனமா கேளு.
சரிங்கய்யா.
உன் குடும்பம் மேலே போகணுமா?
மேலே போகணுமா? ஐயோ நான் முன்னேறதுக்கு சொல்கிறேன் சாமி.
அது இல்லையா, ஒசரத்துக்கு போகணுமா?
உசரத்துக்கு போகிறதுக்கு? ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமையா. வருமானம் கொளிக்கணுமா?
ஆமாம்
வருமானம் 4 திசையில இருந்து கொட்டணுமா?
ஆமாம் ஆமாம்.
வானத்திலிருந்து கொட்டணுமா?
அப்படியே
அப்ப நான் சொல்றத கேளு.
சொல்லுங்க.
உனக்கு எத்தனை குழந்தைங்க இருக்கு?
எனக்கு 3 பேர்,
3 பேர். ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா?
3மே ஆம்பளை பிள்ளைங்க தான்.
3 பேர். அப்ப நல்லது போச்சு. அதுல வந்து அந்த கடைசி இளைய பயலை
இல்லை பையில?
நரபலி கொடுத்துரு.
ஐயோ என்ன சாமி சொல்கிறீங்க?
நான் சொல்றத கேளு. நான் சொல்றதுல 1000 உண்மை இருக்கு. நீ மேல போகணுமா கீழே போகணுமா?
இல்லையா, மேலே தான் போகணும்.
மேலே போகணும்னா நான் சொல்றத நீ கேளு.
சரிங்கய்யா. ஐயா படிச்சுட்டு இருக்கானே ஐயா, பரீட்சை வர இருக்குது, நான் தான் படிக்கணும்.
வர்ற பரவாயில்ல, பணம் வர்றப்ப படிப்பு எதுக்கியா?
ஓ அதுவும் நல்லது தான், பணம் வந்தால் போதுமே. அம்பானியெல்லாம் அண்ணா படிச்சா இருக்காரு.
என்னையா என்னையா அப்படி இருக்கியா?
ஆ
நல்லா பேசுற, ஆனால் சொல்றத கேட்க மாட்டேன் போல் இருக்கு.
ஆமாம். இல்லையா, நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்குறீங்க.
அப்படி வா வலிக்கு.
ஐயா எப்போயா கூட்டி வரணும்னு சொல்லுங்கய்யா. சரி,
வர்ற அமாவாசை அன்னைக்கு இரவு 12 மணிக்கு
அமாவாசை அன்னைக்கு 12 மணி. ஐயோ பயமாக இருக்குமே, பூதம்லாம் வருமே, பேய் வருமே.
பாலத்துக்கு அடி, ஆற்று பாலத்துக்கு அடியில் வந்துரு.
ஆற்று பாலத்துக்கு அடியில்.
அந்த பயலை கூட்டிகிட்டு வந்துரு.
சரிங்கய்யா,
அங்கே வச்சு அவனை நரபலி கொடுத்துருவான்.
கண்டிப்பாங்கய்யா, கூட்டு வரேங்கய்யா, கூட்டு வரேங்கய்யா.
கண்டிப்பாக கூட்டி வா. செங்கோடா கவனிச்சுக்கோடா, பசிக்குதுடா.
பீஸை கூட்டு வந்து விட்டாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. கடைசி நேரத்தில் ஏதாவது செஞ்சு சொதப்பி விட்டுறாதீங்க, பார்த்து நடந்துக்கங்க. இந்தா கூட்டு வரேன்.
அதெல்லாம் சொதப்ப மாட்டேன்டா, போடா. ஏய் இங்கே வாடா. டேய் ஏய் செங்கோ வாடா.
சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த கத்தி எடுறா. எங்கடா கொடுத்த கத்திய?
எங்கங்க
அதை இதை அடகு வச்சிட்டீங்களாடா? எங்கடா கத்திய, எங்கடா கத்திய? ஒரு வெள்ளை பையில போட்டு வச்சிருந்தேனேடா. ஆலம்பலா ஆலம்பலா, ரத்த காட்டேரிக்கு ஆலம்பலா.
டைம் ஆச்சு, கிளம்பலையா? என்ன தூங்கிட்டீங்களா?
எந்திரிங்க வாங்க.
தம்பி வா, நம்ம வெளியே போயிட்டு வருவோம். ஒரு இடத்துக்கு, முக்கியமான ஒரு இடத்துக்கு போகிறோம். அதனால் வா போவோம், சுற்றி பார்க்கலாம், ஜாலியாக இருக்கும்.
ஆ சரிப்பா.
ஆஹா
ஐயா சாமி, இந்த பிள்ளை வந்தாங்க ஐயா, கடைசி பிள்ளை.
சொல்லு. ஆஹா, அருமையான பயலா இருக்கானே.
ஐயா கண்ணாடியெல்லாம் போட்டிருக்கேன், கழட்டிடாதீங்க.
ஆ, கண்ணாடி அது எனக்கு தேவைப்படாதியா. இளங்கன்றா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, கழுத்து நல்லா இருக்கு.
சாமி ஒன்றே ஒன்று சொல்லிக்கவா, தம்பிக்கு தெரியாமல் சொல்கிறேன் வாங்க.
சொல்லியா சொல்லியா சொல்லியா?
நான் அவனை விட்டுட்டு மெதுவாக நான் போயிடுறேன்.
ஆ போறியா?
ஆனால் நான் முன்னாடி இன்னும் என்னால் பார்க்குறதுக்கு இப்போ தைரியம் கிடையாது. நீங்கள் பார்த்து வலிக்காமல் ஏதாவது செய்யுங்க.
சரியா சரியா. நான் வலிக்காதியா வலிக்காதியா. ஊசி போட்ட மாதிரி வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுன மாதிரி அறுத்துறேயா. ஆலம்பலா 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 ஆலம்பலா.
அப்பா எங்கப்பா போறீங்க? அங்கிள் வெட்டிட்டு விட்டுறாதீங்க.
ஓ உட்காரு. ஆலம்பலா ஆலம்பலா. என் மடியில் படுக்க வையே, என் மடியில் அவனை படுக்க வையே, என் மடியில் அவனை படுக்க வையே. ஆ, ரத்த காட்டேரிய உடம்புல இறங்கணும். ரத்த காட்டேரிய உடம்புல இறங்கின பிறகுதான் நான் வேலையை முடிப்பேன். ஆ ஆ ஆ.
பாஸ்டர் காப்பாத்துங்க பாஸ்டர். பாஸ்டர்.
முடிஞ்சு செங்கோடா, முடிஞ்சு செங்கோடா. இவன் அப்படியே நகட்டி ஓட்டுரு. பேமெண்ட்டு 20,000 ரூபாய் வாங்கிட்டு வாடா, போடா. கோணர் கடையில் போய் புரோட்டா சாப்பிடுவோம், வாடா சீக்கிரமா.
ஐயோ சாமியார் பேச்சு கேட்டு அநியாயமாக என் பிள்ளை உயிரை நானே கொன்னுட்டேனே. ஐயோ என் பிள்ளை, ஐயோ இதுக்கு வேற வழியே இல்லையா கடவுளே, அநியாயமா என் பிள்ளைய கொன்னுட்டேனே. ஓ என் பிள்ளை, என் பிள்ளை, என் பையனை ஐயோ இந்த கையிலே கொன்னுட்டேனே. இந்த கை தானே என்னை கொண்டு போய் விட்டுச்சு. என் பிள்ளை நல்லா அழகா இருந்தானே, கண்ணாடி எல்லாம் போட்டிருந்தானே. ஐயோ நான் என்ன செய்வேன்?
ஐயோ,
நம்ம பீகாரில் வேற இருக்கிறோம், ஹிந்தி வேற தெரியாது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி போவோம், ஆண்டவர் நடத்துவார். ஐயா, உங்களை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்குது.
ஏன் சொல்லுங்க.
ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். ஆண்டவர் வந்து உங்களுக்காக தேடி வந்திருக்கிறார், உங்களை தேடி வந்திருக்கிறார்.
என்னை நேசிக்க வாய்ப்பே இல்லை. என்னை யாரும் நேசிக்க முடியாது.
அப்படியெல்லாம் நீங்கள் சொல்ல முடியாது. ஆண்டவர் வந்து உங்களை தேடி 2000 வருஷத்திற்கு முன்னாடி வந்திருக்கிறார். ஆண்டவர் வந்து உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்திருக்கிறார். உங்கள் கஷ்டங்களுக்கு எல்லாம் மாறிடும், கவலை எல்லாம், தரித்திரம் எல்லாமே போயிடும். நீங்கள் அதுக்கு எதுவுமே பண்ண தேவையில்லை, பலியிட தேவையில்லை, நரபலி எதுவுமே செலுத்த தேவையில்லை. ஆண்டவர் உங்களை வந்து தேடி வந்திருக்கார்.
என்னது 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 என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க? பலி செலுத்த வேணாமா?
நீங்கள் பலி செலுத்த தேவையில்லை. ஆமாம், கோழி, மாடு, ஆடு எதுவுமே ஆண்டவர் கேட்கல. ஆண்டவருக்கு வந்து உங்கள் உள்ளத்தை கொடுத்தா மட்டும் போதும். ஆண்டவர்
என்னையா சொல்றீங்க? ஏன் லேட்டா வந்தீங்க? எதுக்கு ஏன் லேட்டா வந்தீங்க? ஒரு மணி நேரம் முன்னாடி வந்திருக்க கூடாதா?
என்னது என்னாச்சு என்னாச்சு
எதுக்கு ஏன் இப்போ லேட்டா வந்தீங்க? ஐயோ, இவ்வளோ லேட்டு எதுக்கு? எதுக்கு ஏன் லேட்டா வந்தீங்க? எதுக்கு ஏன் லேட்டா வந்தீங்க?
என்னாச்சு என்னாச்சுங்கய்யா, என்னாச்சு சொல்லுங்க.
எதுக்கு ஏன் லேட்டா வந்தீங்க? ஒரு மணி நேரம் முன்னாடி வந்திருக்க கூடாதா?
என்ன என்ன
ஐயோ, ஒரு மணி நேரம் முன்னாடி வந்திருக்கலாமே. என் பிள்ளை இப்போதானே பலி செலுத்தி நரபலி செலுத்திட்டு வந்தேன்.
அழுவாதீங்க, என்ன நடந்துச்சு,
ஐயோ, என் பிள்ளைய கொண்டுட்டேனே, நானே கொண்டுட்டேனே, மந்திரவாதிட்ட கொண்டு போய்.
என்ன சொல்றீங்க
ஐயோ, எதுக்கு ஏன் நீங்க லேட்டா வந்தீங்க?
நீங்க? எது
எதுக்கு ஏன் லேட்டா வந்தீங்க?
ஆண்டவர் சொல்றாரு, நீங்க எதுக்கு போய் ரத்த பலிகள்லாம் செலுத்துறீங்க? பைபிள்ல எப்படியாக இருக்கு, ஏசாயா 55 53:5 எப்படி இருக்குது? அவர் நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம்னு இருக்கிறது. நீங்க இழந்து போன எல்லாவற்றையும் கூட ஆண்டவர் திருப்பி தருவார். நான் ஒரு மணி நேரம் தவறாக வந்திருக்க கூடாது, லேட்டாக வந்திருக்க கூடாது, ஏன் தப்பு தான் ஆண்டவரே, என்னை மன்னிச்சிருங்க, நான் இப்படி வந்திருக்க கூடாது. ஆண்டவர் எத்தனையோ தருணம் கொடுத்தாரு, இப்போ சொல்லிடு இப்போ சொல்லிடுன்னு சொல்லி சொன்னாரு, நான் செய்யலையே, என் மேலே தப்பாயிடுச்சு, நான் தான் தப்பு பண்ணிட்டேனே.
ஐயோ ஐயோ, என் பிள்ளைய கொண்டுட்டேனே. எதுக்கு லேட்டா வந்தீங்க? எதுக்கு லேட்டா வந்தீங்க? ஐயோ, ஏன் லேட்டா வந்தீங்க? ஏன் லேட்டா வந்தீங்க? இயேசுவை பத்தி ஏன் லேட்டா சொல்றீங்க? இயேசுவை பத்தி முன்னாடியே சொல்லுங்களே. நிறைய பேருக்கு தெரியலையே. என்னைய மாதிரி பைத்தியமா நிறைய இருக்காங்களே, மூட நம்பிக்கையில இருக்கிறாங்களே, கஷ்டத்துல இருக்கிறாங்களே, பாவத்துல அடிமையா இருக்கிறாங்களே. உங்களுக்கு இயேசுவை தெரியுமே, எதுக்கு சொல்ல மாட்டீங்க? கிறிஸ்துமஸ் கொண்டாடுறீங்களே, இயேசு உங்களை நல்லா வச்சிருக்கிறாரே. எத்தனை பேர் சாபத்துல இருக்கிறோமே, எங்களை போல பைத்தியமா நிறைய இருக்கிறோமே.
அவருக்கெல்லாம் யாரு சொல்லுவா? ஏன் லேட் ஆக்குறீங்க? அப்புறம் சொல்லுவோம், ஒரு மணி நேரம் கழிச்சு சொல்லுவோம், நாளைக்கு சொல்லுவோம், ஒரு வாரம் கழிச்சு பார்த்துக்குறோம், புது வருஷத்துல பார்த்துக்குருவோம்னு எதுக்கு தாமதமா இருக்கிறீங்க? சீக்கிரமா இயேசுவை சொல்லுங்க. இயேசுவை தாமதிக்கிற, இயேசு சொல்ற தாமதிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் யாரோ ஒருத்தங்க எங்கேயோ தற்கொலை பண்றாங்க, யாரோ ஒருத்தர் தங்களுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிறாங்க. தாமதிக்காதீங்க. இயேசுவை தாமதம் இல்லாம உடனே சொல்லுங்க. இல்லைன்னா என்னே மாதிரி யாராவது பைத்தியமா, என் பிள்ளை, என் பிள்ளை, ஐயோ நானே கொன்னுட்டேனே, ஐயோ மந்திரவாதி பேச்சை கேட்டுட்டேனே, ஓ சாமியார் பேச்சை கேட்டு போயிட்டேனே, என் பிள்ளை, என் பிள்ளை, என் பிள்ளை, ஐயோ ஐயோ.
தங்கள் கர ஒலிகளை எழுப்பி அவர்களின் நாட.